السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما الرجال எல்லா புகழும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே நபிகள் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் நல்லவர்கள் நாதாக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் மறளும் சாந்தியும் சமாதானம் என்றெண்டும் நின்றும் நிலவட்டுமாக என்று கூறி ரமலாவுடைய இரண்டாவது இரவில் தொழுதுவிட்டு நாம் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை அதனுடைய விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்வதற்காண்டி அமைந்திருக்கின்றோம் எல்லாம் அல் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையிலே முதலாவது அல்லாஹ்வை ஈமான் கொள்வது ஆமந்து பில்லாகி அந்த அல்லாகவை எப்படி ஈமான் கொள்வது என்பதை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம் எல்லோரும் சொல்லுகின்றார்கள் உலகத்திற்கின்ற அத்தனை முஸ்லீம்களும் சொல்கின்றார்கள் ஆமந்த் பில்லாகி அல்லாகவே நாங்கள் ஈமான் கொண்டோம் ஏற்றுக்கொண்டோம் நம்பினோம் என்று சொல்லுகின்றார்கள் ஆனால் அது எப்படி நம்புவது என்ற விளக்கம் இல்லாமல் அனைவரும் அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அப்போ முதலாவதாக மூன்று விஷயத்தை நாம் சொன்னோம் அதில் முதல் விஷயம் என்னவென்றால் அர்ருபூபிய ரப்பு என்பதனை ஏற்றுக்கொள்வது அவன்தான் ரப்பு என்பது அதற்குண்டான விளக்கங்களை நாம் பார்த்தோம் அப்போ அடுத்ததாக இந்த ஒரு மனிதன் சொன்ன உடனே அவன் முஸ்லீமாக ஆகிவிடுவானா என்று சொன்னால் அல்லாஹ் என்று சொன்ன உடனே முஸ்லீமாக இரண்டாவது ஒரு கட்டமைக்குகின்றது அது அவர் விளங்கி இருக்க வேண்டும் அதை விளங்கி அவர் கொண்டால் தான் அவர் மூமியனாக ஆகுவார் அதை மட்டும் அந்த இரண்டாவதை மட்டும் முழுமையாக விளங்கினால் மட்டும் என்ன செய்யாது முழுமையடையாது மூன்றாவது ஒரு விஷயம் இருக்கின்றது அதையும் விளங்கிய பின்புதான் அல்லாகுவை நாம் எப்படி ஈமான் கொண்டமோ அப்படி ஈமான் கொண்டதாக ஆகும் இரண்டாவது விஷயம் என்னவென்றால் உலூகியத்து என்பது நாம் சொல்கின்றோம் சொன்னால் கடவுள் தன்மை என்ற பொருள் கடவுள் தன்மை அப்படிங்கிறத எப்படி இதை நம்புறது என்று சொன்னால் இப்ப கனிமா நம்ம சொல்றோம் இல்லாங்கிறோம் லா வார்த்தை தான் வார்த்தியில் வந்தது இலாகு என்றால் என்ன அர்த்தம் நமக்கு அறிந்தோ அறியாமலோ ஒவ்வொருவருக்கும் எப்படி சொல்லி கொடுக்கப்படுகிறது வணக்கத்துக்குரிய நாயன் அப்படின்னு சொல்றாங்க ஆனா அந்த வார்த்தையில் அது கிடையாது நாமளா தான் சேர்த்துக்கிறோம் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹு தவிர வேற யாரும் இல்லை அப்படி நேரடியான பொருள் என்னவென்றால் லா இலாகா இல்லல்லா கடவுளை தவிர அல்லாஹ் என்ற அவனை தவிர வேறு கடவுள் இல்லை அதான் அதுக்கு பொருள் ஆனா நம்ம எப்படி தமிழ்ல சொல்றோம் வணக்கத்துக்குரிய நாயனை தவிர வேறு யாரும் இல்லை ஏன் இந்த வணக்கம் வார்த்தையை இடையில சேர்த்துருக்கிறாங்க அந்த சேர்த்ததை அர்த்தத்துடன் தான் சேர்த்து சொல்கின்றார்கள் நேரடியான வார்த்தையில லாயிலாக இல்லை பொழுது அந்த அர்த்தம் வராது அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை அதுக்கு நேரடியான பொருள் ஆனால் நமக்கு எப்படி சொல்லி தருவார்கள் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி தர்றாங்க அப்ப இந்த உலுகீர்த்தி என்பது ஏதோ சம்பந்தப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் வணக்கத்துடன் அது சம்பந்தப்படுத்தப்படுகின்றது அந்த வணக்கம் யாருக்கு உரியதாக இருக்கணும் இல்லல்லா அல்லாஹ்வி தவிர வேற யாருக்கும் இல்லை இப்ப தெரியல நம்ம களிமா சொல்றோம்ல வெறும் லாயிலா எல்லாம் மொமரிஸ் எல்லாம் சொல்லிடுறோம் வணக்கத்துக்கு உரிய நாயன் அல்லாஹ் தவிர அப்ப இந்த வணக்கம் என்பது யாருக்கு மட்டும் இருக்க வேண்டும் அல்லாவுக்கு மட்டும் தான் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை முதலில் நமக்கு வர வேண்டும் அந்த அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது கொள்ளணும்ல அந்த வணக்கத்தை பத்தி தான் வணக்கம் அப்படிங்கிறத நிறைய பேர் எப்படி விளங்கிக் கொள்கின்றார்கள் என்று சொன்னால் தொழுவது ஒரு வணக்கம் நோன்பு ஜக்காத் இதெல்லாம் வணக்கம் இந்த வணக்கத்தை நாம் வேற யாருக்கும் செய்வதில்லை தொகும்போது எல்லாம் தொழுகிறோமா அல்லாவுக்காண்டிதான் தொழுகிறோம் நோன்பை அல்லாவுக்காண்டிதான் நோன் வைக்கிறோம் தான் செய்கின்றோம் வணக்கம் என்பது இந்த ஒரு நாலு கட்டத்துக்குள் முடியக்கூடியது அல்ல வணக்கம் என்பது விரிவான அர்த்தத்தை பொருளை கொண்டது ஐ அரபில சொல்றது பாதத்தினா வணக்கம் தமிழ்ல வணக்கம் நம்ம சொல்றோம் அதனாலதான் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரருக்கு சலாம் சொல்லியிடலாம் நிறைய பேர் தப்பா புரிஞ்சு வச்சுருக்காங்க முஸ்லீம் அல்லாஹ் சலாம் சொல்லலாம் கூடாது அப்படின்ட்டு அழகா சலாம் சொல்லலாம் இன்னைக்கு ஒருத்தர் நமக்கு ஒரு மோகன்கிற ஒரு ஒருத்தர் ஃபோன் அடிக்கிறார் எடுத்த உடனே என்ன சொன்னாரு அஸ்ஸலாம் அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பறக்காதுங்கார் யார் பேர் என்ன மோகன் இந்த மாதிரி இந்த மாதிரி சால ஓதியை படித்து எடுத்தவன் என்ன சொல்கிறாரு அஸ்ஸலாம் அப்புறம் நம்ம அழைக்கும் முஸ்ஸலாம் ஒரு ரஹமத்துல்லாஹி அதே போல நாமும் என்ன சொல்லலாம் அவரும் சலாம் சொல்லலாம் ஆனா என்ன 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 வார்த்தை சொல்லக்கூடாது எல்லாரும் எதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் எடுத்த உடனே வணக்கம் வணக்கம் சார் சார் நம்ம இப்ப தெரியுதுங்களா ஏன் இந்த வணக்கத்தை இலாகியத்துடன் அல்லாவுடன் சேர்க்கின்றோம் என்று சொன்னால் அந்த வணக்கம் என்ற வார்த்தையாக இருந்தாலும் சரி செயலாக இருந்தாலும் சரி நம்பிக்கையாக இருந்தாலும் சரி காதன் நம்பிக்கை சொல் செயல் இது அத்தனையும் வணக்கம் என்பதை யாருக்கு மட்டும் நம்ம வணக்கம் சொல்லவே கூடாது வணக்கம் சொல்லக்கூடாது நம்ம தாராளம் சொல்லலாம் அலைக்கும் உங்களுக்கு அல்லாவுடைய சாந்தி உண்டாகட்டும் இறை சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும் என்று செய்யலாம் இந்த சலாமுல வார்த்தையை தாராளமாக எல்லோருக்கும் சொல்லலாம் முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத அனைத்து சகோதர்களுக்கும் என்ன செய்யலாம் நாம் சலாம் சொல்லலாம் அவர்களும் சலாம் சொல்வார்கள் நாம் அதுக்கு பதிலும் சொல்லலாம் வளைக்கம் இஸ்லாம் என்று அப்ப வணக்கம் என்ற வார்த்தையை கூட என்ன செய்யக்கூடாது பிறருக்கு பயன்படுத்தக்கூடாது ஏன் அப்படி நம்ம எங்க அவரை தொழுகிறோமா நம்ம அவரை வந்து வணங்குறோமா இல்லையே நமஸ்காரம் ஒரு மலைய மலையாளத்துல சொல்லுவாங்க நமஸ்தே அப்படிம்பாங்க பாருங்க நமஸ்காரம் நிஸ்காரம் என்ன தெரியுங்களா மலையாளத்துல தொழுகைன்னு அர்த்தம் நமஸ்தேங்கிறாங்க இது வந்து வடமொழி சொல்லு நமஸ்தேனா என்ன வணக்கம் அர்த்தம் அப்ப நமாஸ் உருது என்ன சொல்றாங்க நமாஸ் நமஸ்தே நமாஸ் நமஸ்காரம் எல்லாம் அந்த வணக்கம் என்ற வார்த்தையினுடைய பிரதிபலர் சொல்லுதான் இவைகள் அத்தனையுமே அப்ப இந்த வணக்கம் என்பது என்னென்ன இருக்கின்றது தொழுகை மட்டும்தான் வணக்கமா வேற எதுவும் வணக்கம் இல்லையா அல்ல நோன்பு மட்டும்தான் வணக்கமா ஹஜ் மட்டும்தான் வணக்கமா வேற வந்து ஜக்காத் இது மட்டும் இந்த நாலு தான் வணக்கம் மற்றவை வணக்கம் இல்லையா என்றால் வணக்கம் என்பது நிறைய இருக்குது பாருங்க அ துவா செய்யுது இதுவும் வணக்கம் தான் அதே போல உதவி தேடுவது நாங்கள் வணங்குகின்றோம் உதவி தேடுகின்றோம் அப்ப உதவி தேடுவது என்பது யாரிடத்தில் மட்டும்தான் உதவி தேடணும் அல்லா இடத்தில் மட்டும்தான் உதவி தடணும் இப்ப சிலர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருது அப்ப டாக்டரே போக கூடாதா ஒருத்தரை பார்த்து எதோ உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு சொல்றோம் ஒரு ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது இதெல்லாம் அவங்க இந்த தவறாக புரிந்து வைத்திருக்கின்றார்களே இப்படி சில வாதங்களை வைப்பார்கள் அப்ப யார்டையுமே உதவியை கேட்க கூடாதா உதவி கேட்பது என்பதற்கு அல்லாஹ் எப்படி வார்த்தையை பாருங்கள் நான் அல்லாஹை நாங்கள் வணங்குகின்றோம் ஒன்னிடத்திலேயே உதவி தேடுகின்றோம் இது யார பார்த்து நம்ம சொல்றோம் அல்லாஹ் பார்த்து சொல்றோம் இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் இங்க உட்காந்துக்கிட்டு டாக்டர் உதவி செய்கிறேன் டாக்டர் அவர்களே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னா இந்த டாக்டருக்கு காதல விழுகுமா அப்ப அந்த உதவி வேற நான் உதவி என்ன செய்ய எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சீங்க அவர் காதல விழுகுமா ஆனால் இது யாருடைய அல்ல அல்லாவுடைய காதல் அப்ப மறைமுகமாக கேட்கின்ற பிரார்த்தனைகள் மறைமுகமாக கேட்கப்படுகின்ற உதவி இந்த உதவி யார்கிட்டதான் கேட்க முடியும் கேட்கணும் டாக்டர் கேட்போமா கேட்க மாட்டோம் அப்ப இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை உதவி என்பது அல்லாஹ் கேட்பது சரி இப்ப தராக்கல்ல போய் நம்ம கேட்கிறோம் அவட்ட துவா கேட்கிறோம் அப்ப இந்த துவாங்கிறது ஒரு வணக்கம் இந்த வணக்கம் யாருக்கு மட்டும் இருக்கணும் அல்லாவுக்கு மட்டும் இருக்கணும் அடுத்து உதவி கேக்குறோம் உதவி செய்ய கேட்கிறோம் இந்த உதவி எப்படிப்பட்ட உதவி மறைமுகமான உதவி அல்லாட்ட மாதிரி தான் நம்ம கேட்கறோம் டாக்டர் அப்ப டாக்டரோட இதோ ஒப்பிட முடியுமா அல்லது ஒருத்தர் ஒரு ஆயிரம் ரூபாய் கடை கொடுங்கன்னு கேட்கிறோம் அந்த கடை கொழுங்குங்கிறது நேரடியா நம்ம போய் கேட்டாத்த அது உதவி இந்த உதவி எதுவாக ஆகாது ஷிர்காக ஆகாது எந்த உதவி கேட்பது இங்க உட்காந்துகிட்டே என்ன செய்யறது பாபா நீங்க துவாச்சி பாபா நீங்க என்ன செய்ய எங்களுக்கு பறக்கத்து பண்ணுங்க உங்க அல்ல அல்ல துவா செய்யுங்க அல்லாட்ட எங்களுக்க வேண்டி பரிந்து பேசுங்கள் அப்படின்னு மறைமுகமாக கேட்கப்படுகின்ற அதுக்கு பேர் தான் என்னது வணக்கம் என்பதை நேரடியாக கேட்பது வணக்கம் அல்ல ஏன் ரசூல காட்டி தந்திருக்கிறாங்க ரசோலா என்ன செஞ்சிருக்காங்க ஒருத்தரை போய் உதவி கேட்டிருக்காங்க பொருளாதார உதவி கேட்டிருக்கிறாங்க உதவி இருக்காங்க சகாபாக்களை எல்லாம் வச்சு என்ன செய்யறாங்க மசூரா பண்றாங்க மசூரா பண்றேன் ஒரு உதவி தானா இப்ப இந்த போர்ல எப்படி செய்யலாம் என்ன மாதிரி நடந்து கரலாம் இல்லையா சகாபாக்கள்கிட்ட அப்ப அவங்க என்ன செய்றாங்க அவருடைய உதவி தேடுறாங்க எப்படி செய்யலாம் என்ன செய்யலாம் எந்த மாதிரி போர்க்காலத்தை அமைத்துக் கொள்ளலாம் இப்ப இது நேரடியாக மனிதர்கள் மனிதருடன் கேட்க இந்த இதுவை இவைகள் எல்லாம் எதுவாக ஆகாது அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த உதவிக்கு சமமாக ஆகாது அந்த உதவி வந்து மறைமுகமான உதவி அவன் செய்யக்கூடிய உதவி எப்படிப்பட்ட உதவி மறைமுகமான உதவி இப்ப நேரடியா ஒருத்தர் நம்ம கேட்கிறோம் அவர்கிட்ட போய் என்ன செய்வா ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டோம்னா அவர் கையில எடுத்து என்ன செய்ய பாக்கெட்டில் எடுத்து இருந்தாங்க ஒரு ஆயிரம் ரூபா ஆச்சு அப்படின்னு கொடுப்பாரு இது மாதிரி மறைமுக நான் இங்க உட்காந்துக்கிட்டு ஒருத்தர கேட்கிறேன் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படிங்கிறேன் அவர் எடுத்து என்கிட்ட கொடுப்பாரா ஆனால் அல்லாட்ட கேட்கலாம் யார்ட்ட கேட்க முடியாது கேட்கப்படுகின்ற மனிதர் மறைவாக இருக்கின்றார் இருக்கும்போது அவரை எடுத்து நாம் வீட்டுக்குள்ள உட்காந்து கேட்க முடியுமா என்றால் கேட்க மாட்டோம் அதை கேட்பதை முட்டால் என்று கூட சொல்லிவிடுவோம் என்னப்பா இந்த மாதிரி கேட்கிறேன் இல்ல ஒண்ணுமில்ல யார்ட்ட கேட்டுப்போம் ஆனால் அல்லாட்ட கேட்கும் போது சொல்லுவோமா சொல்ல மாட்டோம் அப்ப அந்த உதாரணத்தை கொண்டு வந்து இங்க என்ன செய்ய கூடாது இந்த உதவி என்பது வெளிப்படையான உதவிகள் இந்த உதவிக்கு அல்லாஹும் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றான் நபிகள் செல்லாஹுலே செல்லும் என்ன வழிகாட்டி இருக்கின்றார்கள் அதே போல மருத்துவத்தையும் டாக்டர்கிட்ட போய் நம்ம கேட்கறதும் நேரடியாக ரூம்க்குள்ள உட்காந்துக்கிட்டு கேட்க மாட்டோம் ரூம்க்கு உட்கார்ந்து கேட்டா அவருக்கு காதல் விழுமா அது என்ன இல்ல அல்லாட்ட உதவியாக உதவி என்பது வேறு அல்லாவிடம் கேட்கக்கூடிய உதவி என்பது வேறு வணங்குகின்றோம் ஒன்னிடத்திலே நாங்கள் உதவி தேடுகின்றோம் அப்படிங்கிற அந்த உதவிங்கிறது யாருக்க மட்டும்தான் கேட்க முடியும் அல்லாவிடம் மட்டும்தான் கேட்க முடியும் அடுத்து இதெல்லாம் வணக்கம் வணக்கத்தில் சம்பந்தப்பட்டது சொல்றோம் இசுகாதான என்னது இதுவும் ஒரு உதவிதான் மறைமுகமான உதவி மலை வேணும் இந்த தான் அந்த வார்த்தையை அதிகம் பயன்படுத்திருக்காங்க அல்லாம முகீசன் அப்படிங்கிற நினைச்சிருக்காங்க மலையை நீ வர்ஷிப்பாயாக எங்களை எங்களுக்கு மலை நீ பொழியை செய்வாயாக அப்படின்னு அது பொருள் அப்ப மலையை பொழி செய்வான்னு உலகத்துல யாரும் கேட்க முடியுமா யார்ட்டையுமே கேட்க முடியாது யார்ட்டை மட்டும்தான் கேட்க முடியாது அல்லாட்டை மட்டும்தான் கேட்க முடியும் அது நம்மளா இருந்தாலும் சரி காப்பிரா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அனைவர்களுக்கும் தெரியும் மழையை யார் கொடுக்கணும் அந்த கடவுள் தான் கொடுக்கணும் அதான் இஸ்திகாசா சரி இந்த இஸ்திகாசாங்கிற இந்த வார்த்தையை இன்னைக்கு நாம எப்படி பயன்படுத்தி பாருங்க ரவுசில் ஆலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ரவுசில் ஆலம் யாருங்க ரவுசில் ஆலம் மகத்தாக உதவி செய்யக்கூடியவர் யாரு அவர் பேர் என்ன ரவுசில் ஆலம் சொல்லுங்க உங்களுக்கு கேட்கிறேன் தெரியலையா ஹவுத்தில் ஆலம் ஹவுத்தில் ஆலம் சொல்லிப்பட்டு முஹீதின் அப்துல்காருக்கு பேர் வச்சிருக்காங்க ரௌதுல் ஆலம் முஹீதின் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸ் அல்லா சிர்ரஹுல் அசீஸ் என்று பேர் யாருக்கு ஹவுத்துன்னா மலையை வரவைப்பது உதவி தேடுவது மறைமுகமான அந்த உதவி அல்லாட்டத்தையும் கேட்கணும் இந்த உதவியை யார் செய்வாராம் முஹீதின் அப்துல்கார் செய்வாராம் யா முஹீதீன்

அமை யுனானிஸ்மி அல்ஃபம் பி Khalwati யார் ஒருவர் தனிமையில் அமர்ந்து கொண்டு என்னை ஆயிரம் தடவை அழைக்கின்றாரோ யார் முஹைதீன் யா முஹைதீன் யா முஹைதீன் யா முஹைதீன் என்று ஆயிரம் தடவை அழைக்கின்றார்களோ அஜத்துஹு முஸ்ரியன் மின் அஜலி தாவத்தி அவர் என்னை அழைத்ததின் காரணமாக அவருக்கு நான் மிக சீக்கிரமாக பதில் சொல்லுவேன் இது பாடுறாங்க எங்க உட்காந்து பல்லியாசல உட்காந்து யார் பாடுறது நான் அறகுற இல்ல மார்க்கத்தை அரைமுறைய விலகி போட்டு நம்மளை மாதிரி ஒன்னு ரெண்டு தெரியாத ஆவாமன்னு சொல்லுவாங்கல்ல பொதுமக்களுங்க அவங்களுக்கு பாவம் ஏதோ தெரியும் தெரியாம இருக்குது அவங்க இல்லை யாரு பெரிய பெரிய பண்டிதர்கள் படித்தவர்கள் குரானின் அதீசையும் தெளிவாக தெரிந்தவர்கள் எங்க உட்காந்து தனிமையில உட்காந்துக்கிட்டு இந்த இந்த பைத்த பாடங்களே அந்த பைத்தரை அர்த்தத்தை தெரிந்து பாடுகின்றார்களா அல்லது தெரியாமல் பாடுகின்றார்னு தெரியவில்லை பள்ளிவாசல உட்கார்ந்துக்கிட்டு இந்த பைத்தை பாடுகின்றார்கள் முஹீதின் அப்துல்கார் அவர்களே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று ஆயிரவு யார் என்னை அழைக்கின்றாரோ அவருக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று மோஹிதன் உண்மையிலே ஒரு நல்ல மனிதர் மோகித நம்பிக்காரு யாரு இல்ல ஒரு நல்ல மனிதர் என்ற அவரு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார் அந்த கிதாப்ல தன்னுடைய மகனுக்கு என்ன செய்யறாரு ஒரு வசியத்தை எழுதி வைக்கின்றார் எனது அருமை மகனே லா தூக்கு பில்லா இறைவனுக்கு நீ இணை வைத்து விடாதே இரே உடைய உதவிகள் எல்லாம் யார்கிட்ட மட்டும் தான் கேட்கணும் அல்லாவிட மட்டும்தான் நீ உதவி கேட்க வேண்டும் என்று தன் மகனுக்கு வசியத்தை செய்த அந்த முகீதன் அப்துல் காதர் அவங்க வந்து நம்மள்கிட்ட இப்படி சொல்லுவாங்களா என்னைய கூப்பிடுற ஆயிரம் தடவை நீ எங்க உட்காந்து கூப்பிட்டா நான் வந்து உனக்கு பதில் சொல்வேன் என்று சொல்வார்களா வார்த்தை யாருக்கு சொல்ல வேண்டும் பாருங்க அல் அல் அப்படிங்கிற வார்த்தை எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள்ல ஒரு திருநாமம் அது இந்த திருநாமத்தை யாருக்கு வச்சிருக்கிறாங்க மனிதர்களுக்கு வச்சிருக்கிறாங்க அவரும் நமக்கு உதவி செய்வாராம் அப்ப அந்த உதவி என்பது யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாவிடத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும் வேற எவரிடத்திலும் என்ன செய்ய முடியாது கேட்க முடியாது மறைமுகமான உதவி சரி அதைப் போன்று நதிர் நேர்ச்சை இதெல்லாம் வணக்கம் சம்பந்தப்பட்டது இந்த நேர்ச்சி செய்யற மாத்தீங்களா எல்லா நேர்ச்சி நிறைய பேர் செய்யறாங்க என்ன நேர்ச்சி செய்யறாங்க நோன்பிறேன் இந்த நிறைய இடங்கள்ல இருந்து முன்னாடி எல்லாம் பதினாறு நோன்பு வைப்பாங்க பதினாறு செய்யுதுன்னு சொல்லி பண்ணி என்ன செய்வாங்க விறகு வெட்டியான் கிஷான் ஒன்னு இருக்குது அதெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு அழிஞ்சிருச்சு விறகு வெட்டியான் கிஷா பதினாறு நாளைக்கு நோன்பு வைப்பாங்க நோன்பு வச்சு அந்த விறகு வெட்டியான் கிஷான் ஒன்னு இருக்குது அதை அப்படியே படிப்பாங்க அரபு தமிழ்ல இருக்கும் அத படிச்சுட்டு அந்த பதினாறாவது நாள் என்ன செய்வாங்கன்னா துவா செஞ்சு அவர் மூலியமாக எங்களுடைய கஷ்டத்தை போக்கு வறுமையை வறுமையை போக்கு ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி போச்சான் பதினாறு நாள் நோன்பு வச்சு அவருடைய வறுமையில விறகு வெட்டிக்கிட்டு இருந்தவர் பெரிய கோடீஸ்வரன் மாறினாரான் அது போல நான் இப்ப என்ன செய்யறேன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான் கஷ்டப்படுறது எப்படி நீங்க பதினாறு நோன்பு வச்சு பெரிய கோடீஸ்வரன் ஆனீங்களோ அது போல நானும் பதினாறு நோன்பு வச்சு நான் என்ன செய்யணும் கோடிஸ்வரன் ஆகணும்னு நினைச்சு என்ன செய்யறது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பூரியா பாத்தியா அந்த பூரியாம்பாத்தியா அதுல உள்ளதுதான்

எதை நீங்கள் தர்மம் செய்தாலும் சரி அவன் நதர்த்தும் நதரின் அல்லது நீங்க எந்த நேர்ச்சிகளில் செய்தாலும் சரி அது யாருக்கு அவன் செய்யணும் குரான்ல சொல்லக்கூடிய குரான்த்தின் அவன் நதர்த்தும் அல்லாஹ் தான் அவர்களை அறிவான் யாருக்கு செஞ்சிருக்காங்க யாரு அல்லாஹ் அறிவான் இப்போ நம்ம யாருக்கு செய்யறோம் எங்க போய் நேர்ச்சை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்ப நேர்ச்சை சாதாரண சொல்லி தாங்க சரி அதனுடைய விளக்க அடுத்து இருக்குது அப்ப நேர்ச்சை என்பது ஒரு வணக்கம் ஆகும் இந்த நேர்ச்சை யாருக்கு மட்டும்தான் செய்யணும் அல்லாஹுக்கு மட்டும்தான் செய்யணும் நேர்ச்சை வேற யாருக்கும் செய்யக்கூடாது அதை போன்று அறுத்து பழியிடுவது இந்த அறுத்து பழியிடக்கூடிய யாருக்கு தான் செய்யணும் தான் செய்யணும் இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார் அப்ப என்ன கேட்கறான்னா எங்க தன்னுடைய தாயும் மௌத்த ஆயிட்டாங்க தந்தை மௌத்த ஆகி விட்டார் அப்ப மௌத்தா நகவுன்னு என்ன செய்யறாங்க ஒரு தர்மம் செய்யும்னு சொல்லி போட்டு ஒரு ஆட்டை அறுத்து வீட்டுல என்ன செய்யறாரு ஆஹ் சொந்த பங்கங்களை கூப்பிடுறாரு அல்ல ஏழை எறியவர்களுக்கு குடுக்கிறாரு அல்ல ஒரு மஹர்ஷாவுக்கு ஒரு ஆட்டை என்ன செய்யறாரு கொடுத்து துவா துவாசியங்க அப்படிங்கிறாரு அவருடைய தாயாரம் யாரோ இறந்துடுறாங்க இறந்ததுக்கு ஒரு ஆட்டை கொடுத்து என்ன செய்றாங்க துவாசியா அப்படின்னு கொடுக்குறாங்க இது மார்க்கத்துல கூடுமா கூடும் அல்லா உடை தொதர் சொல்லியிருக்கிறாங்க சதக்கா செய்யுங்க அந்த சதக்கா வந்து இறந்தவர்களுக்கு என்ன செய்யாது நன்மை அளிக்கும் பயனளிக்கும் அப்படிங்கிறாங்க பாவன் என்ன கேட்குறாங்க தவீதவாதிகள் இதை சிறுக்குன்னு யாரும் சொல்றதே இல்லை ஆனா அவுலியாவுக்கு நேர்ச்சி செஞ்சா மட்டும் சிறுருக்குன்னு சொல்லி போடுறாங்க ஆனால் நீ அங்க ஆர்டர் எடுத்து உன் தாய்க்கு கொடுக்கும் போது நேர்ச்சி இது சிறுக்கி இல்லை ஆனால் அவுளியாக்களுக்கு கொடுத்தா மட்டும் சிறுக்குன்னு சொல்லியே இது எப்படி சிறுக்கா ஆகும் அப்படின்னு நம்ம என்ன தப்பு செஞ்சிருப்பாங்க அவங்க யாரு தவறு செய்திருக்கலாம் அவங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம் தர்மங்களை செஞ்சு யெல்லாம் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அவரை சொர்க்கத்துக்கு சேர்த்து வைப்பாயாக அப்படிங்கிறோம் அதுக்கு தானே செய்யறான் அதுக்காக தர்மங்கள் எல்லாம் பண்றோம் அவளியாண்டு யாரு அவளியாங்கிறவங்க யாரு அவரு இறை நேசர் இறைநேசருக்கு நீ என்னத்தை போய் துவா கேட்க போறியா அவர் பார்த்து அவர் தான் ஏற்கனவே மன்னிக்கப்பட்ட நபி அவங்களுக்கு ரசூல்லாவுக்கு நேர்ச்சி செய்யல முடியுமா ரசூல்லா ஏன்னா ரசூல்லா அவங்க யாரு நீ நம்ம நேர்ச்சி செஞ்சதுல அவங்களுக்கு ஒண்ணு ஆயிரம் போறது இல்ல அவங்களுக்கு ஒரு பதவி கூட போறது இல்ல ரசூல்லா உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க அப்ப ரசூல்லாவுக்கு ஆடகத்து பயிர்வது எப்படி கூடாதோ அது அதுபோன்றுதான் கபர் அந்த அவுளியாக்களுக்கு அறுத்து கொடுப்போம் என்னது சரி இன்னொரு விஷயம் இருக்குது நம்ம ஆடை எடுத்து என்ன செய்யறோம் இங்க கொண்டு வந்து கொடுத்துட்றோம் அல்லது தாயார் இறந்து இருக்கிறாங்க கபடுல போய் ஆடை இருக்கிறோமா பள்ளிவாசல்ல நம்ம அம்மாவை அடக்கி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோம் பள்ளிவாசல்ல போய் கபடு பக்கத்திலேயே ஆடை எடுத்து நம்ம அம்மாவுக்கு தர்மம் செய்யறோம் எங்க செய்யறோம் நம்ம வீட்டுல வச்சு செய்யறோம் ஆனா இவன் எங்க கொண்டு போய் செய்யற தர்காவுல கொண்டு போய் அங்க ஆடை எடுத்து முடி வெட்டி அந்த கழுப்பெல்லாம் கழிச்சுட்டு அங்கிருந்து வர்ற ஏன் ஆடை அங்க போய் இருக்கிற நீயத்து என்ன நீயத்து என்ன அவுளியாக்களுக்கு நம்ம செய்தால் நமக்கு பறக்கத்து கிடைக்கும் அப்ப அந்த ஆடு இருக்கிற விஷயத்துல கூட இன்னொரு கேள்வி இருக்குது பிஸ்மில்லா சொல்லித்தாங்க நாங்க எல்லாம் ஆடா இருக்கிறோம் நாங்க என்ன வேற யாரையும் அவர் அவுளியா பேர சொல்லியா இருக்கிறோம் அல்ல குரால சொல்லும் பொழுது ரெண்டு விஷயத்த சேர்த்து சொல்றேன் யார் அல்லாவுடைய பேரை சொல்லவில்லை சொல்லாமல் அறுக்கப்படுகின்றதோ இன்னும் அல்லா அல்லாதவர்களுக்காக அறுக்கப்படுகின்றதோ

இரண்டாவது அல்லாவுடைய பேரை சொல்லி வமா உகில்லி கயிறு இல்லாகி அல்லாஹ் அல்லாதவருக்காக நீ அறுத்தாலும் அதுக்குமே என்ன செய்யாதே சாப்பிடக்கூடாது ஹரா ஹோர் நிமித்த அழைக்கும் அது உங்கள் மீது என்ன செய்யப்பட்டிருக்கின்றது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது அப்ப நேர்ச்சைய அறகுறையா விளங்கிக்கிட்டு நம்ம தாய்க்கு செய்யறது நம்மளுடைய குடும்பத்தாக செய்யற அந்த இது வந்து அந்த தர்மங்களை வந்து ஆட இருக்கிற வந்து எங்க ஒரு போய் ஒப்பிடுறது அவுளியாக்களுக்கு ஒப்பிடுறது அங்க போய் அறுக்கிறது அவங்களுக்காக வேண்டி அறுக்கிறது இதற்கும் அதற்கு எந்த சம்பந்தமே இல்லை ஆகையினால் இந்த நேர்ச்சி என்பது ஒரு வணக்கமாக இருக்கின்றது அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் அதை மட்டும் சொல்லி இது ரொம்ப பிரிவானது ஆதரவு படுத்திக் கொள்வோம் பயம் இந்த பயம் என்பது யாருக்கு பயப்படணும் யாருக்கு பயப்படணும் மறைமுகமான பயம் அல்லா தான் பயப்படணும் வேற யாருக்கு பயப்படுமா ஆசிரியர் மாணவர்கள் பயப்படுவதுங்க வேற ஒரு அதிகாரிக்கு கீழே உள்ள ஊழியர் பயப்படுறது அது வேற அது நேரடியான பயம் அவர் தப்பு நம்ம ஏதாவது தப்பு சினிமா வந்து சட்டம் போடுவாரு அவர் நம்ம ஏதாவது கண்டிப்பாரு நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாரு இப்ப போலீஸ் இருக்காருன்னா போலீஸ் மேல அதிகாரி என்ன செய்வாரு பனிஷ்மெண்ட் போடுவாரு இந்த பயம்ங்கிறது வேற ஆனா நம்ம சாதாரணமாக மக்களுக்கு மத்தியிலே ஒரு நடைமுறை வார்த்தை இருக்குது என்ன தெரியுங்களா ஏய் அல்லாஹ் ரசூல் பயந்து போ அல்லா ரசூலுக்கு பயந்து இருக்கு இப்படி சொல்லலாமா அல்லாவுக்கு தான் பயப்படணும் யாருக்கு பயப்பட வேண்டியது ரசூலுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம பயம் என்பது மறைமுகமான பயம் இந்த மறைமுகமான பயம் என்பது அல்லா ஒருவனுக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும் வேற யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை துணிச்சல சொல்லுங்க அல்ல குரான் சொல்றாங்க நம்ம சொல்லல அல்லாஹ் குரான்ல அற குறைய ஈமான விளங்காதீங்க மார்க்கத்தை முழுமையா விளங்க அடிப்படை கொள்கை இதுதான் இந்த கொள்கையை விளங்காதாமா நீங்க என்ன செய்ய என்ன வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ் சொல்லு பேந்து வாழணும் அல்லாஹ் முன்னும் அவுளியாக்கள் பின்னும் அல்லாஹ் முன்னும் அவுளியாக்கள் பின்னும் போயிட்டு வாமா நல்ல முறளபுசீதையாக போயிட்டு வா என்றெல்லாம் பெண்கள் என்ன செய்வாங்க துவா செய்வார்கள் அல்லாஹ் குரானில் மிக தெளிவாக சொல்கின்றான் 24 52 ல சொல்லும் பொழுது வமே யு தில்லாஹு வ ரசூலஹு தூதருக்கும் யார் வழிபடுகின்றார்களோ வ யஜ் தூதருக்கும் வழிபடுவது வழிபடுவது வேறு பயம் என்பது வேறு அவங்க சொன்ன கட்டளை அப்படியே எடுத்து நடக்குது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா அது அப்படியே நான் எடுத்து நடக்குறேன் என் தலையில் வைத்தத நான் என்ன எடுத்து நடைமுறை படுத்துவேன் அதற்கு எந்த மாற்றம் நான் செய்ய மாட்டேன் அல்லாஹ் சொன்னானா ரசூல் சொன்னார்களா அதை உடனே தலைமையில் ஏற்று நான் செய்வேன் வழிபடுவேன் கட்டளைக்கு நான் அடிமணிவேன் அதற்கு அடுத்து அல்லா சொன்ன மாதிரி அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் அங்க சேர்க்கல அல்லாவுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்கள் சொன்னவன் எப்படி சொல்லிருக்கணும்

எங்க சொல்றாங்கல்ல இருபத்தி நாலு சூரத்து நூறுல இந்த வசனம் வருகின்றது இருபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டுல இந்த வசனம் இதை யாரும் சாதாரணமா கடந்து போயிருவாங்க ஆனால் அந்த வசனத்தை இந்த ஏகத்துவ கொள்கையை நாம் எல்லாம் தெரிந்த பின்புதான் அந்த வசனங்களை படிக்கும் பொழுது எவ்வளவு அற்புதமாக அல்லா புராண ஒவ்வொரு வார்த்தைகளையும் அப்படியே ஒரு மாறு அந்த கொள்கையில் எந்த மாற்றம் வந்துவிடக்கூடாது கொள்கையிலே கன்ஃபியூஸ் பிசகுதல் வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அந்த வார்த்தைகள் அல்ல எப்படி அமைக்கிறான் பாருங்க அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூருக்கும் வெளிப்படுங்கள் அல்லாவுக்கு பயப்படுங்கள் அல்லாவுக்கே அஞ்சிக் கொள்ளுங்கள்

இந்த வணக்கங்கிறது தொழுக மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இது இன்னும் இருக்குது பயம் இந்த வணக்கத்தை பற்றி இன்ஷால்லா நாம் அடுத்தடுத்த நாட்களில் அந்த அதாவது இலாகியத்து உலூகியத்து சம்பந்தமாக இந்த இலாக கடை இறைவனுக்கு மட்டும்தான் நம்முடைய வணக்கம் இருக்க வேண்டும் அந்த வணக்கம் என்னென்னவைகள்லாம் இருக்கின்றது என்று இன்ஷால்லா அடுத்தடுத்த நாட்களில் நாம் பார்ப்போம் ஸோ ஹானுக்கெல்லாம் அப்படி ஹம்பிக்கா ஷேதன்லா இலாக இல்லாமல் தஸ்தான்